கொம்பே வெளியே வர்றேன்.
வர்றோம் வர்றோம்.
வர்றேன், கட்டாயம் வருவேன்.
ஏவே
உனக்காக உள்ள ஒரு நான் சுமால் நீக்குற வளர்க்குறேன்.
அந்த நீக்கிறவ கூட்டிட்டு வேணாம், தூக்கி போட்டு என் பாவடைக்குள்ள அமுக்கல.
ஏய், பாவாடைக்குள்ள அமுக்குனாலும் தீய வச்சு விட்டுருவேன்.
அதை தீய வச்சால் மரவாழ அதுக்குள்ள அவஞ்சியே செத்து போயிருவான் முதல்ல.
ஏ, அப்ப நீ நெல்ல வைக்கிறவன் போலயா?
ஏ அக்கா, நான் அவிச்சாலும் ஒரு வாரத்துக்கு அவிப்பேன்.
ஏ வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனாலும் போடி புதுக்கோட்டை போயல தாண்டி.
போனால் நீ புது
ஏ வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனாலும் போடி இவ புயல தாண்டி. போடே போடே.
ப்ரோ, ஏலே மேடை உடச்சு போறாங்கடா. ப்ரோ, என்ன வேலையா வந்திய?
குத்த போறேன்.
எதுல?
மஞ்சள் செடியா இருக்கு, குத்துவோம்னு வந்தேன். அங்க இல்ல நம்மளால உன்னை பார்த்தா
உன்னால முடியாதுன்னு தான் கம்பியை தூக்கிட்டு வந்திருக்க.
என்னால எப்படி முடியும்? என்னால எப்படி முடியும்?
முடியுமில?
கடப்பாறை இல்லாம எப்படி குத்துறது?
பல்லாக்க தள்ளி போட்டு ரெண்டா பொழந்து போடுவேன்.
ஐயோ உடனே நான் போயிட்டு வரேன். இன்னைக்கு லீவு எனக்கு.
ஏய் வாடா
மிஸ்டர் மருதமணி ப்ரோ, ஏன் அந்த கிடையரை பார்த்து பயப்படுற?
வா.
இல்லை இன்னைக்கு இல்லையா? அது ப்ரோ இன்னைக்கு ஒரு ஹாஃப் டே லீவு விடுங்க. நம்மளால இன்னைக்கு வரல, வேலைக்கு வரல.
ஏன் சாப்பிடுங்க ப்ரோ.
ஏ
பயமா இருக்குப்பா.
நான் செய்கிறேன் தேவனே நிறு.
நீ செய்வத்தா எனக்கு இன்னைக்கு நான் ஊத்து வரணும்ல எனக்கு.
ஏய் நான் செய்யறையா?
ஐயா நீ செய்வதா? இங்க தூக்கிட்டு வராம மூத்திரோடய அடிக்குது.
என்ன என்னமே நாக்க போட்டு நக்கனே மாதிரியே சொல்ற.
ஐயா நீ செய்வத்தா?
நான் செய்யறேன் வா சாமி.
ஏன் இங்க கடப்பாருன்னு துவையல.
இங்கன வேணா மணப்பாறையில் ரூம் போட்டு செய்.
காசு
ஐயா அதுக்கு செலவு காசு கொடுக்கல.
நம்ம ரெண்டு பேருக்கும் கொடுப்பாரு.
கொடுப்பாரா? அவரு கொடுப்பாரு, இங்க கொடுக்கணுமே.
முடியல, செய்ய முடியலன்னா முண்டை சாவே.
நான் தான் செய்ய முடியலன்னு சொல்றேன்ல.
செய்ய முடியல காலுக்கு இழுத்தா சாகு. செஞ்சு புட்டு
ஐயா அத பிள்ளை வைக்கிற மரம் அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு, பட்டு போச்சு.
தொங்கி போச்சா? அப்போ ஒரு கவர் குச்சியை கொடுத்து நிப்பாட்டு.
சங்கதி இல்ல. தவற கொடுத்து நிப்பாட்டினா போதுமா?
நிப்பாட்டி நான் ஜோலியை பார்த்துக்கிறேன்.
அக்கா மக்கா யானையை எறும்பு செஞ்ச கதை தான். அவர் வந்து தடவை தடவை நீ ஒன்றுமே அப்படி நிற்கிறாது. நம்ம அண்ணன் தான் சும்மா கம்பெனி விடு, அவ்வளோதான். மோத்திரத்தை குடிச்சிட்டு ஓடிடுவேன்.
கம்பெனி குடு.
ஆஹா
அடிக்குது குளிரு.
அவுசாரி அவுசாரி
அவுசாரியா?
ஏலே இருங்கடா, அவுஜாரின் தானா ஐஎம்சாரின் தானா?
யாரு
முல்லை பூங்கொடி
கொம்பை தேடுது.
கம்பை தேடுது.
ஹலோ ஹலோ ஹலோ, இங்கே வாரு.
ஏ
ஹலோ, இங்கே மைக்கில் சப்பலை வர்றேன், இவன் சப்பலை விட்டு வேடிக்கை பார்க்குறேன்.
ஹலோ.
இங்கே வாவேன். உன் உடம்பு கால காலத்தை உன் பாவாடையை கலட்டி முண்டமாக்க போகிறேன்.
இல்லைங்க,
நாளைக்கு பயலுக செல்லு போன ஊரா உன் சேட்டஸ் தான்.
போட்ட மாத்திரப்பதான் வேலை செய்யுது போல.
ஏய்
இன்னும் வேலை செய்ய இன்னொரு 20 நிமிஷம் ஆகும் தலைவா. அது வரைக்கும் நீங்க ஏதாவது பண்ணுங்க. அப்புறம் மாத்திரை வேலை அப்புறம் நான் ஐயோ
ஏ
ஏழை இருடா.
ஐயோ ஐயா ஐயா என்ன என்ன
சின்ன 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 சீசாவிலே சேர்த்து வச்சேன் தேச்சுங்கன்னா போட்டு
சின்ன சின்ன சீசாவிலே சேர்த்து வச்சு சீனா புட்டு. சின்ன சின்ன சீசாவிலே சேர்த்து வச்சு அந்த சீனா புட்டு.
அவ்வளோதான் ஜீவசமாதி அடைஞ்சிட்டேன்.
ஐயோ ஜபாதி.
ஏழை
என்னைய ஆர்வமா கிளம்புனுச்சு.
ப்ரோ, நான் தான் ப்ரோ ரோடு ஓட்டவே முத முத வண்டியை நான் விட்டுக்கிறேன். நீங்கள் வந்து டியூஸ் புட்டி கடைசியில் வாங்க. என்ஃபீல்டு என்ஃபீல்டு.
நீ ஓட்டுங்க, நீ ஓட்டுங்க, நீ ஓடுனீங்க நான் டிரைவிங் பார்க்குறேன்.
ஆ இல்லை 4 ஊத்துக்கே இழைச்சிட்டியாடா என்னடா? சரி சரி.
நெஞ்ச மட்டும் தடவுனா எப்படி?
சின்ன சின்ன சீசாவிலே சேர்த்து வச்சு சிக்கனா போட்டு.
சின்ன சின்ன சீசாவிலே சேர்த்து வச்சு சீனா புட்டு.
கன்சீவா இருக்கீங்களா?
4 மாசம் உங்களுக்கு தான்.
ஏல எதை ஏல எதை போய் தட்டி பார்க்க
உங்களுக்கு முண்டை செய்ய முடியலன்னா சாக அப்படி இழுத்து. டேய் எதுலடா கொண்டு கைய வைக்கிற?
கையொரு மாதிரியா இருக்கு.
எதை போய் நான் தட்டி பாக்குற?
இதுல
என்ன மம்முட்டியா எடுக்கிற?
ஏங்க இதுக்கு இதுக்கு என்ன அரை கிலோமீட்டர் வித்தியாசம்?
அதான் அதை கூட தட்டு. ஐயோ அவன் டக்கு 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 டக்கு.
என்னையா சொல்ற?
குத்துராண்டி குத்துராண்டி மருதமணி
மருதமணி குத்துராணி.
டா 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 டா
சார் சார் சார்
அவன் லூசு பிடிச்சிச்சு முண்டைக்கு. அவன் என்னடா நரம்பை போட்டு வெட்டுறது மாதிரி.
என்ன பண்றாரு அவரு? என்னால கண்டே பிடிக்க முடியலையே.
குத்துராண்டி குத்துராண்டி மருதமணி.
டா டா டா.
அண்ணே சீக்கிரம் மோட்டரை போடுங்க, நமக்கு ஒரு 50 ஏக்கர் தென்னைக்கு பாய்ச்சன.
அந்த ஆளு மோட்டர் போறாரா? எதுல கையை விட்டு ஆட்டிக்கிட்டு இருக்காரா?
மோட்ரு போட
ஏய் அது என்ன இப்படி இப்படி?
அதான் டான்ஸ், பிரேக் டான்ஸ், பிரேக் டான்ஸ்.
ஏ முண்டை கைய மேலே ஏத்தி ஆடு.
என்னது
இது தொழிய புரட்டுறது. குத்துராண்டி குத்துராண்டி மருதமணி. எதுக்கு எச்சிய தொட்டு நினைப்பே?
சார் நோண்டி
அதே என்னது
எச்சிய தொட்டுக்கிட்டு அப்படி உரிமை எழுத்தாது ஊ ஊ ஊ ஊன்னு அப்படியே
மேடையை எப்படியும் உடைச்சிருவேன்.
மேடை உடச்சாதான் அடுத்த வருஷம் கலையரங்கம் கட்டட்டும். குத்துராண்டி குத்துராண்டி மருதமணி.
சார் செயல்பாடெல்லாம் இருக்கு, வேலை தான் செய்ய மாட்டேங்குது.
நீ புலம் தள்ளிடுவாங்க போமா. அவன் உன்னைய பார்த்தவனே உன் கவுச்சி வாடையில இப்படி கிளம்பிட்டானே.
நல்லா மோந்து பார்க்க சொல்லுங்க இந்த வாடகையை.
ஐயோ அவாடா, அலறுவல் தூத்தம் குடிச்சது மாதிரி இருக்கு.
குனிஞ்சு எந்திரிச்சதுக்கே கோமிய வாடை அல்லுதா. குத்துராண்டி குத்துராண்டி மருதங்குடியா குத்துராண்டி.
குத்துராண்டி அல்லா குத்துராண்டி.
சார் எங்களையே
எங்கிட்ட ஒரு வாரிசு பறக்கணும், நான் பள்ளிக்கூடத்துக்கு தூக்கிட்டு போகணும்.
இவர் எதுக்குலே
ஏ அட்ஜஸ்ட் பண்ணிக்க, 100 200 சேர்த்து தரேன்.
இடம் தெரியாம விடுறார் சார்.
ஐயோ
இருமா, அவன் இடம் தெரியலன்னா லேசா வழிகாட்டி விடு.
இந்த முண்டைக்கு எட்டல சார்.
ஐயோ
எட்டலைன்னா லேசா செங்கக்கல் அடிக்க. சாப்பிடுங்க ப்ரோ. ஏலே ரெண்டு பேரும் ஓரின சேர்க்கலை ஈடுபடக்கூடாது. சின்ன சின்ன பொம்பளையா சிங்காரே பொம்பளையா,
சின்ன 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 பொம்பளையா சிங்கார பொம்பளையா.
முக்காலும் சத்தியா ஆவணி 3ஆம் தேதி உன்னை கன்சீவ் ஆக்குறேன்.
இருங்க சார், அது என்ன ஆவணி 3 டைம்?
தம்பி ஐயப்பா, இப்பத்தே ஆடி மாதம் சுத்தம் பண்ணிருக்காரு.
என்னப்பா?
சரி,
இன்னும் ஆவணி 3ஆம் தேதி ஒரே உம்ப
உறங்குன்னு சொன்னானா வேற மாதிரி சொன்னானா? இவ்வளோ செலவு பண்ணி தன்னை மேடை ஓட்டு போல கூட்டத்தில் ஒத்த வார்த்தையில் நாடகத்தை நிறுத்தி விட்டானே.
ஏ ஊண்டி தள்ளிடுவீங்க என்ன? அப்ப இடம் சுத்தம் பண்ணிருக்கீங்க, ஆவணி 3ஆம் தேதி கல்லு ஊண்டுவீங்க அப்படின்னு சொன்னாரு.
பச்சரிசி புழுங்கரிசி,
ஏனே அரிசியா இருந்தா ஒண்ணு பச்சரிசியா இருக்கும், இல்லாட்டி புழுங்கரிசியா இருக்கும். என்ன பச்சரிசி புழுங்கரிசி பாட்டு பாடுறா.
பச்சரிசி புழுங்கரிசி சமைச்சு வச்சா பிரியாணி அரிசி,
ஆமா ஆமா ஆமா.
எந்த அரிசி போட்டாலும் சோறு என்பது ஒண்ணு தாண்டி. தில்லா டாங்கு டாங்கு இவ்வளவு திரும்பி போட்டு வாங்கு.
ஏ தில்லா டாங்கு டாங்கு சும்மா திருப்பி போட்டு வாங்கு.
மண்ணெண்ணெய் ஊற்றி உன்னை எரிச்சே விடுவேன். என்னமோ பிரபுதவாட்டை 8 வருஷம் பிரேக் டான்ஸ் கத்துக்கிற மாதிரி இருந்தா நீ கம்பெனி.
ஐயா நீ ஆளுக்கு எல்லாம் கெழுத்தா இருக்க, நீ தப்பி கிப்பி ஆடுவ. நம்மகிட்ட சேலும் இல்லை ஒன்றும் இல்லை. நின்ற இடத்துலேயே வண்டி சுத்தம்.
வண்டி கிளம்புமா கிளம்பாதா?
டயர்ல பட்டன் இல்லத்தா, டயர் தேஞ்சு போச்சு. அது மாதிரி புடிச்சு சுத்துதுல அகனுக்குள்ளேயே தான் ஊ
கொஞ்சோண்டு ஆயில ஊற்ற வேண்டியதானே.
ஆயில் ஊத்துனாலும் செகதித்தா அப்படியே போட்டு அகனுக்குள்ளேயே தான் சுத்த தோணுச்சு. செல்படுத்து போகும்னு போகுதுல,
செல்பு எடுக்கணும்னு நினைக்கிது, ஆனா போக மாட்டேங்குது.
போக மாட்டேங்குது.
பாவம் முருகா.
நான் என்ன செய்யறது?
சரி, ஒரு தடவை முயற்சி பண்ணி பாருங்களேன்.
பச்சரிசி புழுங்கரிசி.
ஏய், பச்சை அரிசி பாடு.
ஆமா பச்சரிசி பச்சரிசி புழு
அது என்ன பிராண்டு, எந்த கடையில் விற்கிது?
காலையில ஒரு மூட்டை
பச்சரிசி புழுங்கரிசி
பச்சரிசி.
பொழுங்க அரிசி.
பிரியாணி, அட என்ன அரிசி?
ஏய் ஆடி வாமா.
கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து கொடுமா, தின்னுட்டு போய் பேண்ட்டு வரட்டும்.
சார் அவர் ஆடல சார், எதுலயே வாய வாய வைக்க வர்றாரு
அவன் தேங்காய் பண்ணுன்னு நினச்சி வந்தே அது ஓம் பண்ணுன்னு சொன்ன உடனே வாடை அடிச்சிருச்சு.
சார். நல்லா இன்னொரு காட்சி பாருங்க, வாய அடிக்கிறாரு.
தம்பி இதுக்கு வந்து சம்பளத்தில் 600 ரூபா பிடிச்சிருக்கேன் தம்பி. நோ மடு டச்சு நோ.
ஏய்
600 ரூபா.
தேவையில்லாம பணத்தை பிடிச்சிக்கிட்டு தெரிஞ்சுன்னா குண்டக குண்டக ஆகி போயிடுவான். நானா போய் அதை நீ 600 ரூவா சேர்த்து கொடுக்கணும். அந்த பிள்ளை பிடிச்சி வச்சதுக்கு நான் என்ன பண்ணுவேன்?
அது சரியா கூட தோணல.
சும்மா இருந்த தங்க ஊதி கெடுத்த மாதிரி அந்த பிள்ளை கெடுத்து விட்டுச்சு என்னைய. இப்போ நான் என்ன பண்றது?
அது வைக்கும்போது நீ என்ன பண்ண?
டொங்காசு போடவா?
யாரடா தொங்காது போடுற?
கப்ளிங்
இங்கே நகைச்சுவை நடிகர் நடத்தி கொண்டிருக்கும் என்னுடைய அண்ணன் காரியாபட்டி அருகாமுள்ள மருதங்குடி ஏ மருதமணி அவர்களுக்கு மாலை அணிவித்து, எங்க அந்த மாலை பொன்னாட புத்தூர் ஜி சீமை முடிமலை ஆண்டவர் துணை கோட்டை ஆண்ட அரசன் உறவுகள் சார்பாக
சொல்லு. கரிவடஞ்செட்டிப்பட்டி இளைஞரின் சார்பாக அண்ணன் மருதமணிக்கு மாலையிலிருந்து கௌரவிக்கப்படுகிறது.
அடையாளப்பா.
ஆனால் ஒரு 5 நிமிஷம்.
5 நிமிஷத்துல வேலை முடிஞ்சிருமா? அவ்வளோதானா?
அடுத்தபடியாக இளைஞரின் சார்பாக சால்வை பொருத்தப்படுகிறது.
இளைஞர் சார்பா எதுவும் பணங்கணும் இல்லையா?
எண்ணம் போல் வாழ்க்கை பாண்டியன் சவுண்ட் சர்வீஸ் தென்னம்பட்டி MKR பயலகடா கொடூரமா 101க்கு 1001 ஓட்டிருக்காண்டா. விதி
செல்லு யாருதுண்ணே? செல்லு சரி விடு, நம்மளுக்கு எங்கிட்ட லாபம் தான். யாராக இருந்தாலும் 500 ரூவா கொடுத்துட்டு செல்ல வாங்கிக்க, அவ்வளோதான் சொல்ல முடியும்.
MKR அன்பாலயத்துக்காக குமிழி காமாட்சி அம்மன் நினைவாக கேரளா குமுளி எம் பாலகிருஷ்ணன் ஆசிரியர் சார்பாக கோவிலூர் ரூபாய் 301. நன்றி ப்ரோ.
Hello hello.
MKR அன்பாலயத்துக்காக வேடசந்திர ஒன்றியம் கோவிலூர் ஊராட்சி முன்னாள் ஒன்றிய councillor super medical VK Balamurugan 501 Kovilur Muthu studio Gautham ரூபாய் 101. நன்றி அருமை உறவுகளை.
போன் கட்டாயி போச்சே.
LMR Sundaralingam.
சொல்லுப்பா கட்ராசா.
தொங்காஸ் கப்ளிங் ஓஸ் உடுமலைப்பேட்டை. இப்படிக்கு மாமனின் மைத்துனர்கள் LMR சந்துருவின் விழுதுகள் விக்னேஷ் நாகராஜ். இன்னும் 10 ரூபாய் சேர்த்து கூட வந்துட்டாங்க. மறுபடியும் பின்னாடி பாருங்க அண்ணா. கம்மாக்கரை ஓரத்தில் கண்ணாத்தா பாட்டு பாடுங்க. கண்டிப்பாக பாடுறேன். நன்றி நன்றி நன்றி. கொம்பேரிப்பட்டி என்ஆர் ராஜா முருங்கை பாய்ஸ் முருங்கைக்காய் அனைத்தும் எங்களுக்கே போடுங்க ரூபாய். எதுக்கு உங்களுக்கே போட முருங்கைக்காய்? மூடா கலப்பவா? தமிழ்நாடு ஸ்டீல் இரும்பு கடை அயலூர் எங்கள் அண்ணன் மருதமணி அவர்களுக்காக ரூபாய் 101. நன்றி உறவே. ஜெயகணபதி கரிவாடன் செட்டிப்பட்டி சிவகாசி யூனிட்ல டிரான்ஸ்போர்ட் KPR driver சார்பாக ரூபாய் 101. நன்றி உறவுகளே. போதும் அப்புறமா. திண்டுக்கல் மாவட்டம் சிறுமலை சாரல் TVK பயலுகடா கடமான்குளம் MKR பயலுக ரூபாய் 201. நன்றி ப்ரோ. எங்கடா இவ்வளோ நேரம் பொன்னாடி பற்றி இங்கிருந்து பொம்பளையா காணா?
என்ன, நான் என்ன பேசணுமா? நான் என்ன பேசணுமா?
நன்றி.
நன்றி.
கிராமத்துக்கு நன்றி சொல்லு, இளைஞர்களுக்கு நன்றி சொல்லு, மாலை ஓட்டானே.
கிராமம் ஏய் கடல் போல கூட்டம் இருந்து ஒரு துண்டு ஒரு மாலை தானே விடுறீங்க. என்னப்பா நானும் எவ்வளோ திண்டுக்கல் ஏற போகிறேன், எப்படியும் ஒரு 10,000 5,000 வசூல் பண்ணி கொடுப்பீங்கன்னு பார்த்தா ஒன்றும் வழி இல்லையே. பழமாலையா? எங்களுக்கெல்லாம் மாலை அணிவித்து பொன்னாடை பற்றி கௌரவப்படுத்திய ஏய் இப்போ எல்லாம் மாடு கத்தனேண்டா.
அவன் இப்பத்தான் பேசிக்கிட்டு இருக்கேன். நீ மொத்தமா உன்னைய தலை ஆசிட்ட வச்சிருவேன்.
எனக்கு சும்மாவே பொம்பளை முன்ன நின்றா எல்லாமே மறந்து போயிடும். இதில் நீ
சொல்லக்கூடாது. நன்றி சொன்னேன்.
அப்படி சொல்லாத எனக்கு ஒரு மாதிரி படம் உடனே வரும்.
ஹெல்த் is long உன்னி.
உன்னிதான்டா.
இதுல சொல்லுங்க சார்.
லைவ் ஓடுதா? ஐயோ இப்போ நல்ல வேலை, நல்ல வேலை லைவ் ஓடுதா.
எப்படி போட்டாலும்
உன்னின்னு சொல்லாமல் இருந்திருப்பேன்.
உண்மைதானே?
உன்னிதான்டா, உன்னிதான், உன்னிதான். எங்களுக்கெல்லாம் மாலை அணித்து பொன்னாடை போர்த்தி கோபப்படுத்திய ஆடாடா ஐயா ஐயா
அண்ணே உங்க வளகாப்புக்கு நான் 41 வகை சோறு கட்டி வருவேன்.
வளைகாப்புக்கு நான் இப்போ எங்கள் அண்ணா பிடிங்கி தள்ள போகிறேன்.
அண்ணி
அண்ணியா தேர்க்க முடியும். இங்கே சும்மா
சும்மா இருக்கேன்டா.
எதுக்கு என் வாயை போத்துற? அண்ணி நான் சும்மா இருக்கேன்டா. ஏதாவது பண்ணா தானே வளைகாப்புக்கு ஏற்பாடு பண்ண முடியும். இங்கே எந்த சங்கதி இல்லையே, நான் எந்த வளைகாப்பை பார்க்க போகிறேன்? நம்ம தலைமுறையில் என்ன வளைகாப்பெல்லாம் பார்க்க முடியாது தம்பி. நம்ம இவ்வளோதான் சும்மா வேப்பங்குளகாப்பு பார்த்தாத்தே வளைகாப்பெல்லாம். நீ என்னை நம்பாத ஏமாந்து போயிரு. ஏன்ட்ட எந்த சங்கதி இல்லை. அங்கிட்டு திரும்பி கேத்தா பொன்னாடை போர்த்தி மாலை எடுத்து ஐயோ மறந்தும் போச்சே இந்த பிள்ளை பண்ற வரதுல. ஏய் ஏமா நீ வேற. ஏய் அங்கிட்டு கரும்பு தொடர்ந்த பக்கத்துல கரும்பு தோட வாழைத்தோப்பு தென்னந்தோப்பு டபக்கு டபக்கு டபக்கு.
ஏய் ஏய் அவன் பேச விடுத்தான். நான் ஒரே தாத்தி புரி செவரொட்டியில.
ஓசு கப்பலையும் பயலுக காணா எல்லாட்டும் வேலூர் அங்கிட்டு இருக்காங்களா? கொடூரமா இப்போ ஒன்று அப்போ ஒன்று உன் கவட்டில் ஒன்று. எங்களுக்கெல்லாம் பொன்னாடை போர்த்தி மலர் மாலை அணிவித்த விழா கமிட்டியர்களுக்கும் இந்த கிராமத்தவர்களுக்கும் எங்களை எல்லாம் உண்மையிலே பெரிய சந்தோஷமா இருக்கு. இந்த கிராமத்தை நினச்சா எங்களுக்கு அவ்வளோ ஒரு வரவேற்பு, அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி எங்களுக்கு. உண்மையிலே ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அடையணும்னு சொன்னால் இன்னைக்கு எங்களை வரவேற்றது ரொம்ப ஒரு முக்கிய அருமை. ஆனால் திண்டுக்கல் மாவட்டமே கூட்டிட்டு இருக்கு இன்னைக்கு. உண்மையிலே எங்களை கிராமம் எத்தனையோ கிராமங்கள்லேருந்து வந்து ரசிக்கக்கூடிய எங்கள் இருவருக்கும் உயிர் நாடியாக இருக்கக்கூடிய இது வெறும் உடம்பு எங்கள் ரெண்டு பேரும். நீங்கள் ஊராந்த உயிர் நாடி. பல கிராமங்களிலிருந்து வந்திருக்கக்கூடிய எங்களது அன்பு சொந்தங்களுக்கும் அண்ணன் தம்பி அத்தனை பேர்களுக்கும் என் சார்பாகவும் எங்களையெல்லாம் உலகமெங்கும் யூடியூப் சேனல் எடுத்துக்கொண்டிருக்கும் அன்பு தம்பிகள் அவர்கள் சார்பாகவும் இங்கே வந்திருக்கக்கூடிய எங்களை அழைத்து வந்த உண்மையிலே பெரிய ஆளுகன்னு எங்களை நாடகத்தை வேணாம்ன்றாங்க. இங்கே இருக்கக்கூடிய இளைஞர் நற்பணி மன்றத்தார்களுக்கும் என் சார்பாகவும் கொடூரமா என்ன பற்றி
கரிவாடன் செட்டிப்பட்டி.
கரிவாடன் செட்டிப்பட்டி பயலுகடா கொடூரமா. இப்போ ஒன்று அப்போ ஒன்று கப்பலையும் ஓஸ் பயலுக, கப்பலையும் பயலுக, கப்பலையும் கிடைக்காம திருற பயலுக, சீமக்கரில் கைமுட்டி பயலுக.
தம்பி நீ வீட்டுக்கு போறியா அறையவா? ஏன்டா இது என்ன பிட்டு படமா?
ஏ ஒரு எல்லா பையலுக்கு எல்லா பத்துக்குமே கப்ளிங் கிடைக்குது.
பிட்டு படம் சொல்லிட்டு பிள்ளைவா.
பாவம் எத்தனை வாய் அப்படியே படத்தை பார்த்துக்கிட்டு சக்க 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 எத்தனை வய எனக்குன்னா தெரியாதா? நம்ம பண்ணதான்டா சின்ன வயசுல. அன்னைக்கு நம்ம படத்தை பார்க்காம அடிச்சுட்டு கிடந்தா இன்னைக்கு அவன் படத்தை பார்த்து சக்க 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 அடிச்சான். விடு, என்ன காசா பணமா அடிச்சு விடு. உங்களுக்காக இன்னைக்கு படம் தமிழ் செக்ஸ் வீடியோ டுபுக்கு வா வா. கப்பலின் பயல்களுக்கு என் சார்பாகவும் எனக்கு இவ்வளவு சொந்தங்களை சேர்த்து தந்த எனது அன்பு தம்பி MK Radhakrishnan அவர்கள் சார்பாகவும் நன்றி, நன்றி வணக்கம். உன் கப்பலிங்க தர்றியா?
ஓசு வேலை பார்க்க முடியல.
பாடி உள்ள ராஜாத்தி மச்சிருக்கே ரோசாப்பூ.
ஆடி புள்ள ராசாத்தி வச்சிருக்கே ரோசாப்பு.
என்னடா திருச்செந்தூர் யானை மாதிரி ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டே இருக்க?
அவர் காத்திருக்கா இல்லைன்னு தட்டி பார்க்குறாரு. டயர் பஞ்சர் பார்க்குறவன். ஏலே உன்னை நினைச்ச நான் தான் சேது கட்டு போய்த்துறேன், நீ ஆள் நல்லா ஹெல்த்தாக இருக்க, சாப்பிட வேண்டியதாடா.
This YouTube channel zooming வீட்டில் பொண்டாட்டி பாக்கிங் டூ முறை மாடர் my you அப்படி கிடையாது. நீ கோயிலுக்கால எங்கேயும் மேயலாம். இப்போ இந்த தவிடு முடையை நீ சாப்பிட்ரு விட்டே போடும் விட்டே.
அதை விட்டே அழுறது யாரு?
யூடியூப் சேனலை பார்த்து அவன் பொண்டாட்டி அவனை கொல்ல பார்த்தார் ரெண்டு வட்டம். அது வாசி இப்போ கட்டி பிடிக்க மாட்டேன்னா, ஏன் யூடியூப் சேனல் ஆஃப் பண்ணு, ரைட்டையும் ஆஃப் பண்ணுப்பா.
எனக்கு அர்ப்பணிக்க போறீங்களா?
இல்லை இன்னைக்கு ஒரு நாளைக்கு ரைட்டை ஆஃப் பண்ணிட்டு ஏதாவது அப்பயாவது ஏதாவது பண்ணுறாங்களான்னு வைப்பான்.
அண்ணே லைட் ஆஃப் பண்ணு. ரெண்டு பையலும் ஏய் ரெண்டு பேர்ல எவன் பண்றீங்கன்னு பாக்குறேன். ஆஃப் பண்ணு.
நான் என்னைய நம்பாத.
வா பண்ணு, வா பண்ணு வா.
ஐயோ நீ அக்கா, நீ நல்ல மகராசித. இங்க சங்கதி இல்லக்கா, நீ என் பெரியம்மா மக வேணாம்.
ஏய் பெரிய மாமகளா
நம்ம பெரியம்மா மக இந்த ஏரியாவில் இல்லையே.
ஏய் நம்ம பெரியம்மா மக, எனக்கு பெரியம்மா மக, உனக்கு அத்தை மக.
எனக்கு இது வந்து தூரத்து சித்தி மக.
எவன் தாண்டா பண்ணுவீங்க ரெண்டு பயலுகள்ல?
விடு விடு, இந்த பயலு கப்ளிங் பயில இருக்காங்க, கூப்பிட்டு வர்றேன்.
ஆளுக்கு ஒவ்வொரு ஆளா வர சொல்லு, மொத்தம் மாறாம.
இல்லை ஒவ்வொரு ஆளும் நான் இருந்துக்கிட்டு டோக்கன் வாங்கிக்கிறேன்.
நீ புரோக்கர் பையன் தானே?
நான் அதை எனக்கு தேவை என்கிட்ட காசு கொடுத்தாங்கன்னா தெரியுதே.
எங்கிட்ட கம்சனை அங்கே கொடுத்துருங்கப்பா. கம்சனை ஏங்கிற கேட்க கூடாது.
இது வேலையை முடிச்சுட்டு கரும்பு காட்டுக்கு வந்துரு.
டேய் கரும்பு காடு எங்க இருக்கு?
கரும்பு உடச்சிட்டு வருவோம்மா.
சத்தம்
பாக்கு வெத்தலை மாத்தணும்,
அப்புறம் அப்புறம்
அண்ணா செல்வண்ணே, நீ பெரிய இந்த இசைஞானி இளையராஜா, நான் பாடுறதுக்கு நீங்களாம் ஒன்றும் வாசிக்க வேணாம். பேசாம நீங்கள் உங்களை பொத்துக்கிட்டு பேசாம இருங்க. என்னத்த பெரிய இடத்த இந்த பெரிய நான் உன்னிமேன் அந்த மணிக்கு பாடி தள்ள போறேன்.
பெட்டிக்காரே நீங்க வாசிங்க. சரி பாடு பாடு.
பாக்கு வெத்தலை மாத்தணும் வித்தையா. ஐயப்பா நல்லா நீ படிச்சவைய, உனக்குன்னு ஒரு மரியாதை, நீ புழு புழுன்னு அமுக்காம பேசாம இரு.
யோ பூளு பூளுண்ணா.
ஆமா அமுக்கவெல்லாம் வேணாம், கீழே புழுண்டு கீழே புழுண்டு.
கீழே புல்றா.
பாக்கு வெத்தலை மாத்தணும் கொட்டை உடச்சே வருவேன் காலையில தான். அப்புறம் டொப்பு டொப்புட்டு பெரிய இந்த சிவமணி பெரிய டொப்பு டொப்புன்னு அடிச்சிடுவாரு. ஒன்றும் இல்லாமல் கடப்பாறையில குத்தி போடுவேன். ஏதோ ஒழுங்கு மரியாதை வச்சுக்க.
அதை வச்சுதான் சோத்து திங்கிறாப்புல.
சோத்துக்கு நான் காலையில வாங்கி கொடுத்துருவேன். பாக்கு வெத்தலை மாத்தணும் ரெண்டையும் கொண்டு போய் போட்டு பேர்த்தம்பளம் வாங்கி தின்னு வருவேன். போய் அங்கே கோயில் போய் பூசாரி பூசாரி தனமும் கிணிமணி ஆட்டி கிணிமணி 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 ஆட்டிக்கிட்டு திரி. இங்கே பெரிய சிக்கு சிக்குன்னு தட்டிக்கிட்டு வந்துடுவாரு. உனக்கு எதை முணு முன்னு இருக்க இந்த பிள்ளைய பார்த்துட்டு ஏ விஜயா, ஐயோ கொண்ட பேச கொண்டு வருவா தானி இப்படியே ஆட்டுறைய. ஏ கப்பலிங்க வீங்கி போயிடும் பூராயம்.
நீங்கனாலும் பரவாயில்ல, மருந்த கதைக்கு
அதான் நாங்க ரெண்டு பேரும் உங்க கப்பலிங்க நோங்கல, இங்க இருக்க என் அண்ணன் தம்பி ஊரா உங்க கப்பலிங்க பார்க்கணும்னு ஐயா.
தலைக்கு எவ்வளோன்னு கேளு.
வசூல் பண்ண பாக்குறியா நீ கூட்டத்துல?
நீ பேசாம அது பின்னாடி கலட்டி கொடுவேன். 70 தடவை.
எங்கிட்ட கால சுத்தமானா சரி விடு.